இன்றைக்கி சண்டே நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
ஒரு காரசாரமான சிக்கன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட சோம்பு, பட்டை, லவங்கம், இந்த கரம் மசாலா ஐட்டம்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. அது கூட ஒரு நாலு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அரை கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம். அதை நல்லா க்ளீன் பண்ணி அதை போட்டு வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து வதங்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷமாவது நமக்கு ஆகும். நல்லா வதங்கி நமக்கு கட் பண்ணி போடல, சின்ன வெங்காயம் முழுசாகவே போட்டிருக்கோம் இல்லையா, அது நல்லா வதங்கி நமக்கு தனித்தனியாக வந்துடும். அது கூட நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம் தனியாக எடுத்திருக்கேன். மூணு பெரிய வெங்காயம், அது கூட வந்து இஞ்சி பூண்டு, இது மூணுத்தையுமே வந்து மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா சேர்ந்து வரதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இது கூட நான் ஒரு மூணு பெரிய தக்காளியை மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு நல்லா ஒன்றா கலந்து வந்துடும். இது கூட நம்ம வந்துட்டு சிக்கன் வந்து நான் ஒரு ஒன்றே கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த க்ளீன் பண்ண சிக்கனை இதில் போட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நமக்கு இந்த மசாலாலேயே, நம்ம காரம்லாம் எதுவும் சேர்க்கல இல்லையா, இன்னும் இந்த மசாலாலேயே எண்ணெயிலேயே சிக்கனை நல்லா பரட்டிக்கோங்க. இது கூட இன்றைக்கி மிளகாத்தூள் நான் நிறைய ஆட் பண்ண போகிறதில்ல. மிளகாத்தூள் காரம் தான் நமக்கு இதில் தெரிய போகுது. ஸோ அதனால் நான் வந்து ஒரு பெரிய ஸ்பூன் சீரகத்தூள், அதே மாதிரி ஒரு பெ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் இதை போட்டுக்கோங்க. இது கூட வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க போதும். நமக்கு வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் எடுக்க போகிறோம். ஸோ தண்ணி ரொம்ப தேவையில்லை. தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கலந்து ஒரு டென் மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சிக்கன் வந்து நல்லாவே சூப்பராக வெந்து இந்த மாதிரி வந்துடுங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் வந்துட்டு மிக்சியில் போட்டு அது கூட ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு போட்டு நல்லா நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நைஸாக பவுடர் மாதிரி ஆயிடும். நம்ம அரிசி மாவு எதுக்கு போடுறோன்னா, இந்த மாதிரி கிரேவி ஐட்டமுக்கு போடும்போது அந்த அரிசி மாவு வந்து நமக்கு திக்னஸ் கொடுக்கும் இல்லையா, இதை ட்ரை பண்ணும்போது நமக்கு அந்த ஒரு மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகி வரும், சூப்பராக இருக்கும். நமக்கு அந்த கிரேவி வந்து சீக்கிரமாகவே நமக்கு அந்த ட்ரை கன்சிஸ்டன்சியில் கிடச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம சப்பாத்திக்கே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா வெறும் மிளகா கிள்ளி சாம்பார் வச்சுட்டு அதை கூட வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் வெறும் பருப்பு ரசம் தாங்க வச்சோம். சாதம், சுட சுட சாதம், பருப்பு ரசம், அப்புறம் இந்த சிக்கன் தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதை பார்த்த உடனே ஓகே கடாய் சாதம் சாப்பிட்லாமே, ரொம்ப நாள் ஆச்சுன்னு தோணுச்சு. பசங்களுக்கும் கடாய் சாதம்னா என்னன்னு தெரியாதா. அதுக்கப்புறம் இதை போட்டு சாதத்தை போட்டு பரட்டி கொடுத்து ஊட்டினதுக்கப்புறம் அவங்களுக்கும் அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிச்சு. என்னதான் பிரியாணி, கிரேவி, குழம்பு, குருமா அது இதுன்னு சாப்பிட்டாலும் இந்த சிக்கன் தொக்கோட டேஸ்ட்டே தனி தாங்க. அந்த கடாய் சாதத்தோட டேஸ்ட்டே தனி தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.